அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் அம்மாவின் இனிய காலை வணக்கம். வாங்க உறவுகளே, எல்லோரும் நலமாப்பா? இன்றைக்கி நான் சௌசௌ போட்டு ஒரு சிம்பிளான கூட்டு தான் வைக்க போகிறேன். சௌசௌ காய் வந்து சின்னதாக ஒன்று அரிஞ்சு வச்சுருக்கேன். ஒரு தக்காளி போட்டிருக்கேன். கொஞ்சமாக ஒரு ரெண்டு பூண்டு போட்டிருக்கேன். ஒரு இருபத்தஞ்சி கிராம் கொஞ்சம் அதிகமாக பாசிப்பருப்பு. நான் வந்து கொஞ்சமாக தான் கூட்டு வைக்க போகிறேன். பாசிப்பருப்பு களைஞ்சு அதில் போடுறேன். போட்டுட்டு இது வந்து கொஞ்சமாக தண்ணி வேகிற அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றிட்டு கொஞ்சம் நம்ம இதுக்குள்ளே வந்து மஞ்சத்தூள் போடணும். மஞ்சத்தூள் போட்டுட்டு தண்ணி எவ்வளோ தேவையான அளவோ நம்ம ஊற்றிக்கலாம். பாசிப்பருப்பு வந்து ஒரு ஐம்பது கிராம், கொஞ்சம் கம்மி. சின்னதாக ஒரு சவு சவு காய் வந்து சின்ன காய் போட்டிருக்கேன். கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். ரெண்டு பல் பூண்டு தக்காளி போட்டிருக்கேன் வேக வைக்கிறதுக்கு. இவ்வளோ தான். இது வந்து நம்ம ஒரு மூணு விசில் விட்டு நம்ம இறக்கணும். இது கூட்டுக்கு தேவையான காய்கறிகள் போட்டு இறக்கிறது. அப்புறம் தாளிப்பு வந்து அப்புறம் ரெடி பண்ணிக்கலாம். இது வந்து ஒரு மூணு விசில் விட்டு எடுத்து, பாசிப்பருப்பு தானே உங்களுக்கு சீக்கிரம் வெந்துடும். அதனால் ஒரு மூணு விசில் மட்டும் விட்டு எடுத்துக்கோங்க. இது வந்து பொங்கும், பார்த்து சுதானமாக கொஞ்சம் எண்ணெய் விட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. ஒரு மூணு விசில் விட்டிங்கன்னா பாசிப்பருப்பு சீக்கிரம் வெந்துடும். எடு வந்ததுக்கப்புறம் எப்படி இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு கொல கொலன்னு பரு பருப்பும் காயும் வெந்து பார்த்தாலே டேஸ்ட்டு நல்லாயிருக்கும் உங்களுக்கு. இதுக்கு தாளிக்கிறதுக்கு வந்து ஒரு வெங்காயம், ஒரு மூணு நாலு பச்சை மிளகா உங்களுக்கு காரத்துக்கு தேவை, கருவேப்பிலை, அரைக்கிறதுக்கு வந்து தேங்காய், கொஞ்சமாக சீரகம். இவ்வளோ தான் இதுக்கு தேவையான பொருட்களே. தாளிக்கிறதுக்கும் இது வந்து அரைக்கிறது. நம்ம முந்திரி வீட்டில் இருந்துச்சுன்னா ஒரு ரெண்டு முந்திரியும் கூட போட்டுக்கலாம். நான் தேங்காயும் சீரகம் மட்டும்தான், என்கிட்ட முந்திரி இல்லை. தாளிப்புக்கு வந்து எண்ணெய் ஊற்றியாச்சு. காயட்டும். எண்ணெய் காஞ்சோன்னா நம்ம கடுகு போட்டுக்கலாம்ப்பா. இதுக்கு வேறு எதுவும் சேர்த்த வேண்டாம். கருவேப்பிலையும் மல்லி எல்லாமே ஒன்றாவே போட்டுக்கலாம். இப்போது கருவேப்பிலை மல்லித்தழை இருந்தாலும் போட்டுக்கலாம், கடைசியில் போட்டுக்கலாம் மல்லித்தழை. இல்லைன்னா கருவேப்பிலை, வெங்காயம், பச்சை மிளகாய் மட்டும் போட்டு இப்போ போட்டுக்கோங்க. மல்லித்தழை போட்டாலும் நல்லா வாசமாக இருக்குது. நான் கடைசியில் தான் போடுவேன். கொஞ்சம் நல்லா பொன்னிறமாக வணங்கட்டும். வணங்கினதுக்கப்புறம் இது வந்து வேறு எதுவுமே அதில் நம்ம போடுறதில்ல. ஒரு சிலர் வந்து பச்சை மிளகா அரைச்சிக்குவாங்க தேங்காயோடவே. நானும் ஒரு சில முறை அப்படி செய்வது உண்டு. இப்பொழுது நான் வணக்கி விடுகிறேன். அதனால் வணக்கிறப்ப அந்த காய் வெந்ததை தூக்கி அதில் ஊற்றிக்கலாம். ஸோ இப்போ சவு சவுக்காய், பாசிப்பருப்பு, பூண்டு, தக்காளி, மஞ்சத்தூள், உப்பு போட்டு வேக வச்சுருக்கேன். அதில் அந்த தேங்காய் அரைச்சி விழுதையும் நம்ம ஊற்றிக்கலாம். ஏன்னா மறுபடியும் வேக வச்சோம்னா காய் ரொம்ப கொத கொதன்னு போயிடும். ஏன்னா முதலே வந்து காய் நல்லா வெந்திருக்கு. தேங்காய் வந்து அப்போவே ஊற்றிக்கிட்டு ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி நீங்கள் லைட்டாக கொதிக்க வச்சாலே போதும். தேங்காய் வாசம் மட்டும் போனால் போதும். ஏன்னா நம்மளுக்கு காயெல்லாம் வெந்ததுனால தேங்காய் வாசம் பச்சை வாசம் போடுற வரையில் நம்ம கொதிச்சா போதும். ஒரு மூணு நிமிஷம் கொதிக்க விட்டு இறக்குனிங்கன்னா அருமையான கூட்டு தயார். நான் இப்போ தான் கொத்தமல்லி தழை போட்டுக்கிறேன். முதலே போட்டு வணக்கினாலும் நல்லா வாசமாக தான் இருக்குது. நான் இப்போ கொத்தமல்லி தழை போட்டு இறக்கி அருமையான உங்களுக்கு சாப்பாட்டுக்கு சூப்பராக இருக்கும். ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். இதுக்கு இணையாக கத்திரிக்காய் பொரியல் செய்கிறேன், அதுவும் சூப்பராக இருக்கும். கூட்டுக்கு த கத்திரிக்காய் வணக்கி இப்போ தான் வணக்கி விட்டுருக்கிறேன் தண்ணி ஊற்றி. அதனால் அதுக்கு சூப்பராக இருக்கும் காம்பினேஷன். கூட்டு ரெடி ஆயிடுச்சு, வாங்க சாப்பிட்லாம். இந்த மாதிரி சிம்பிளாக இது வந்து ஒரு பத்தே நிமிஷத்தில் வச்சிடலாம். அம்மாவோட வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணுங்கள். பாய்.